வணக்கம். திருப்பூர் மாநகராட்சி பட்ஜெட் 2025 பற்றி நம்ம தொடர்ந்து கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் பற்றி திருப்பூர் மாநகராட்சி பட்ஜெட் 2023, 2024, 2025களில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
2023 பட்ஜெட்டில் தினசரி சேகரிக்கும் குப்பைகள் ஒரு பகுதியை உரிய கட்டமைப்போடு மேலாண்மை செய்து வருவதாகவும், மீதமுள்ள குப்பைகளை இந்தியா 2.0 திட்டத்தில் நடப்பு நிதியாண்டில் செயல்படுத்தப்படும் சொல்லியிருந்தாங்க. 2024 பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா, தினசரி வீடுதோறும் சேகரிக்கும் குப்பைகளை தரம் பிரித்து நுண் உரமாக்கும் மையத்திற்கு வழங்குவதாகவும், மீதமுள்ள திடக்கழிவுகளை பாறை குழியில் கொட்டி மேலாண்மை செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பொங்குபாளையம் ஊராட்சியில் பாறை குழிகளில் கொட்டப்படும் குப்பைகளில் உரிய முறையில் மேலாண்மை விதிகள் கடைப்பிடிக்கலைன்னும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அந்த பகுதி மக்கள் புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இதை தேசிய பசுமை தீர்ப்பாயம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய ஆய்வு நடத்தப்பட்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 2025 பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீடுதோறும் சேகரிக்கும் குப்பைகளை தரம் பிரித்து மாநகராட்சியால் செயல்படுத்தப்பட்டு வரும் 28 எண்ணிக்கை நுண்ணுரமாக்கும் மையத்திற்கு வழங்கப்பட்டு உரமாக மாற்றப்பட்டு வருகிறதுனும், மீதமுள்ள குப்பைகளை சுகாதாரமான முறையில் அகற்றப்பட்டு வருகிறதுன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆக 2024இல் எழுந்த புகார்கள் அடிப்படையிலும் 2025 பட்ஜெட்டில் குறிப்பிட்ட விஷயங்கள் பார்க்கும் பொழுது திருப்பூர் மாநகராட்சியில் குப்பை மேலாண்மை எப்படி நடக்குது அப்படிங்கிற விளக்கம் நமக்கு தேவைப்படுது. 2025 ஏப்ரல்
ஆகவே பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் குறித்த கேள்விகளுக்கு மாண்புமிகு திருப்பூர் மாநகராட்சி மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.